குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சியாகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் விருச்சிக ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சனி ஆகிய 4 கிரகங்களினுடைய இணைவு. சூரியன் ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்சமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு, குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது உங்களுக்கு. ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் பலம் இழந்த ஒரு சூழ்நிலை. ஆனால் 9ல் இருக்கக்கூடிய செவ்வாய் பெருசாக உங்களுக்கு பாதிப்பை தராது. அது பாக்கியாதிபதியினுடைய வீடு அப்படிங்கும்போது இங்கே செவ்வாய் அந்த அளவுக்கு தொந்தரவை ஏற்படுத்த மாட்டார். நீச்சம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு பெரிய இம்பேக்டை கொடுக்காது விருச்சிகத்துக்கு மட்டும். ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு பார்த்துட்டா, சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2025 அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடமான மேச ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். 10ஆம் அதிபதி 6ல் அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். அங்கே சூரியன் உச்சமாகுது. உச்சம் பெற்ற சூரியன் 6ஆம் இடத்தில், 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது நிறைய தொந்தரவுகள் உங்களுக்கு நீங்குவதை நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் இங்கே குறிப்பு என்னென்னா, 10ஆம் அதிபதி 6ல் இருக்கிறதுனால சின்ன குடைச்சல்களும் இருக்குது. என்ன ஏது அப்படிங்கிறத பார்ப்போம். பாசிட்டிவ் நெகட்டிவும் பார்த்துருவோம். அடுத்ததாக நல்லா பாருங்கள், சித்திரை மாதம் 23ஆம் தேதி 6/5/2025 அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அட்டமாதிபதி 6ஆம் இடத்தில் மறைகிறார். இப்போது ஒரு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது.
ஸோ அதை நம்ம கவனிக்கணும். அதே நேரத்தில் 11ஆம் அதிபதி உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய கிரகம் புதன் தான். அவர் போய் 6ல் மறைகிறார். ஸோ இது ரெண்டு தான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. இந்த மாத இறுதியில் சித்திரை 31 14/5/2026 அன்னைக்கு 25 அன்னைக்கு அந்த குரு பயிற்சியானது நடக்குது. சித்திரை 31 குரு பயிற்சி நடக்குது. குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அஷ்டம குரு அப்படின்ற ஒரு விஷயம் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் அஷ்டம குரு என்னென்னலாம் செய்யணும் தனியாக குரு பயிற்சி பலன்கள் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து பயன்படுத்திக்கிட்டலாம். ஸோ இப்போ நம்ம பலனுக்குள்ளே போயிடலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் அதிபதி, தொழில்ஸ்தான அதிபதி. உங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ராசி 10ஆம் இடம். உங்களுடைய செயலில் தான் அது நிர்ணயிக்கப்படுது. யார் டாக்டரா டாக்டர் வீடு, ஜோசியரா ஜோசியர் வீடு, இன்ஜினியரா இன்ஜினியர் வீடு, கொத்தனாரா கொத்தனார் வீடு. இப்போ நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதை மையப்படுத்தி தான் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே. ஸோ அதை தரக்கூடிய கிரகமே சூரியன் தான். இது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்தார். 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது 10 கூடிய 5 இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். என்ன, குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துருக்கும், மருத்துவ செலவுகளை ஈடுபடுத்தி இருந்திருக்கும், குழந்தைக்காக மருத்துவ செலவுகளை எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ மென்டலி கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய பார்த்துருப்பீங்க கொஞ்சம். ஏன்னா அது 5க்கு 6 கூடியவராக வர்றதுனால மனசுக்குள்ளே கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் மென்டலி அப்செட் ஆகிருப்பீங்க. ஆனால் மற்றபடி கெரியர் ரிலேட்டடாக பார்க்கும்போது அது பெரிய தொந்தரவுகளை ஏற்படுத்துறது இல்லை, நல்லா தான் டெவலப்மெண்ட்டை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் இப்போ அந்த சூரியன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். சூரியன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக சூரியன் 6ல் இருந்தால் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சூரியன் 6ஆம் பாவத்தில் இருக்கும்போது உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அது சும்மா இல்லை. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கண் கண்ட தெய்வம்ங்க நம்மளுக்கு. ஏன்னா சூரியன்லேருந்து பிரிஞ்சு வந்த துகள்கள் தான் ஒவ்வொரு கிரகமாக மாறி இருக்குது. அதனால தான் சூரியனவே சுற்றி வந்துட்டுருக்கு. சூரியன் தரக்கூடிய ஒளியிலிருந்து தான் நம்மளுக்கு தேவையான உணவு, அதை விட்டமின் டி அப்படிங்கிறது சிம்பிளாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். சூரியனுடைய ஒளியிலேருந்து தான் கிடைக்கிறது, வேறு எதுலேயுமே இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சூரியன் தன்னுடைய ஒளியின் மூலமாக நம்மளை வாழ வச்சுட்டு இருக்குது. நம்ம ஒன்றும் இல்லை, சூரிய ஒளி வெப்பம் இல்லை அப்படின்னா வந்து என்ன ஆகும், உடம்பு சில்லுன்னு ஆகிடும், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், நம்மளோட ஆயில் முடிஞ்சு போச்சு. அதே நேரத்தில் சூரிய ஒளி இல்லை அப்படின்னா எந்த கிரகங்களுக்கு ஒளி கிடைக்காது. எந்த கிரகங்களுக்கு ஒளி கிடைக்கலன்னா அந்த உங்களுக்கு அந்த சுற்றி வர்றதுக்கு உண்டான ஒரு எனர்ஜி சூரியன்கிட்ட இருந்தால் வருது. கிரகங்கள் சுற்றி வர்றதுக்கு உண்டான எனர்ஜி சூரியன்கிட்ட இருந்தால் வருது. ஸோ அப்போ சூரியனே இல்லைங்கும்போது ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளை படைச்சவங்க தாய் தந்தையர், நம்ம தாய் தந்தையர் தான் நம்மளுக்கு தெய்வம். அதுபோல் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு உருவாகிறதுக்கு காரணம் சூரியன் தான். சூரியன் தான் தெய்வம், கண் கண்ட தெய்வம் அப்படிங்கிறத சொல்கிறது. அதனால தான் தெய்வம் கண் திறக்கும் காலம், காக்க கண் திறக்கும் காலம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அப்படி 6ஆம் இடத்துல இருந்து சூரியன் பலம் அடையும் போது என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு பெரிய எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உங்களுக்கு கொடுத்துரும். First one.
எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை கொடுத்துரும். எப்படி எதிரிகளை ஜெயிக்க முடியும் அப்படின்னா, உங்களுக்கு அதுக்குண்டான அதிகாரத்தை, அதுக்குண்டான செல்வாக்கை ஏற்படுத்துது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய வேலையில் உங்களுடைய தனித்தன்மை எல்லாத்துக்கும் முன்னாடி வெளிப்படும். அதுக்குண்டான வேலையை செஞ்சிருது. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். ஆனால் பாருங்களேன், அவங்க மூலயமா ஆதரவு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு எதிரியாக வர்றவன் உங்களை விட தகுதி வாய்ந்த நபராக தான் இருப்பான் அந்த காலகட்டம். உங்களை விட ஒரு பதவியிலேயோ ஒரு பொறுப்பில் இருக்கிறவரோ, ஈவன் அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய ஊழியர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், பெருந்தலைவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு எதிரிகளாக மாறுவதற்குண்டான சூழ்நிலையை சொல்லுது. உங்களை விட தகுதி குறைவான நபர்களை நீங்கள் எதிரியாக நினைக்கிறதே கிடையாது. எதிரியாக நினைக்கிறதே கிடையாது. நம்மளை விட பெருசாக இருக்கிறவன் தான் நம்ம எதிரியாகவே பாவிக்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் உண்டு. ஆனால் அவர்களை ஜெயிச்சிருவீங்க, அதுதான் இங்கே முக்கியம். ஸோ அது ஒரு நல்ல விஷயமா படுது. எதிரிகளை ஜெயிக்க முடியும். அதே நேரத்தில் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு நல்ல ஆதரவை கொடுப்பாங்க. சில நேரங்களில் பல நேரங்களில் உங்களுடைய வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்திடும். ஏன்னா 2, 6, 10 அப்படிங்கிறது பொருளாதாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய திரிகோணங்கள். அப்போது 10ஆம் அதிபதி 6க்கு வர்றாரு அப்படிங்கும்போது பொருளாதாரத்தை அதிகப்படுத்தும். பொருளாதாரத்தை அதிகப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக கடன் ஏதாவது இருந்ததுன்னா கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்துது. அதே போல் இன்னொரு விஷயம், எதிரிகள் இருக்காங்க இல்லையா, எதிரிகளை ரொம்ப சாமர்த்தியமாக, சரிங்களா, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இப்போ ரொம்ப வேலை செய்யும். அந்த சூழ்நிலைக்கு என்ன பண்ணால் அங்கே எதிரிகளை ஜெயிக்க முடியும், நம்ம காரியத்தை நடத்திக்க முடியும்னு இருக்கும் இல்லையா, அதை பக்காவாக செஞ்சு எதிரிகளை சாமர்த்தியமாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு வல்லமையை இந்த சூரியன் கொடுத்துட்றாரு. அதே நேரத்தில் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்களுடைய உதவி கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தால் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அப்போது யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கூட்டு தொழில் பண்ணுறீங்களோ, அப்போ கூட்டாளிகள் நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. சுய தொழில் செய்யணும்னு சொல்லி வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வெளியில் போய் தான் அந்த தொழிலை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் நம்மளுக்கு ஒரு சக்ஸஸ் ரேட் கிடைக்க மாட்டேது அப்படின்ட்டு இருந்தோம்னா இந்த காலகட்டம் அது கிடைச்சிடும். இந்த காலகட்டம் அது நம்மளுக்கு கிடைச்சிடும். வேலையில் இதுக்கு முன்னாடி தெரியாத நுணுக்கங்களை இந்த காலகட்டம் நீங்கள் கற்றுக்கிடுவீங்க.
ஒன்றில் பெரிய விஷயத்தை செய்கிறது சிம்பிளாக அதுக்கு ஒரு சொல்யூஷன் வச்சுருப்போம் இல்லையா? சிம்பிளாக பெரிய கால்குலேஷன் போகிறது கால்குலேட்டர் போகிற மாதிரி கால்குலேட்டர் ஒரு சிம்பிள் சொல்யூஷன் தான். அந்த மாதிரி உங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் இதுவரை கற்றுக்கொள்ளாத ஒரு சித்து வேலைகளை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. சீக்கிரம் ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு எப்படி, அதுக்கு என்ன ஷார்ட்கட்ஸாக நிறையா கற்றுக்கிடுவீங்க. சரியான வார்த்தை அப்படிங்கிறது ஷார்ட்கட் தான். ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது ஷார்ட்கட்ஸ் நிறைய கற்றுக்குவீங்க. ஸோ அதை கற்றுக்கும் போது உங்களுக்கு நேரம், காலம், பணம், அலைச்சல் எல்லாமே மிச்சமாகுது. அப்போ பொருளாதாரத்தை அதை அதிகரிக்க செய்கிறது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு உண்டான ஒரு வழியை சொல்லுது. செல்வ செழிப்பு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுது. ஆனால் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்குதுன்னு வைங்களேன், எதிரிகள் உருவாகி கொண்டே தான் இருப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் மாற்றமே கிடையாது. ஆமாம், ஆறில் சூரியன் இருந்தால் எதிரிகள் வந்துகிட்டே இருப்பாங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், ஜெயிச்சுட்டே இருக்கணும், போராடிட்டே இருக்கணும், ஃப்ரீயாக இருக்க முடியாது. நான் தான் மைண்டில் நல்லா உள்வாங்கிக்கோங்க. இப்போது போராடிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே. ஆனால் இங்கே ஆறாம் இடத்து சூரியன் ஒரு சின்ன நெகட்டிவை செய்யுது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்திடுது, அவங்களுக்கு மருத்துவ செலவுகளை கொடுத்துருது. சில நேரங்களில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இது ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுடைய தாய்மாமன் அப்படிங்கிற உறவு கொஞ்சம் பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவங்க நல்லா அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான வேலைகள் எல்லாம் அவங்க செய்ய போகிறாங்க. ஆனால் அது நம்மளுக்கு எதிரான செயல்பாடாக இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? இப்போ நெகட்டிவாக பார்க்குறோம், தாய்மாமன் வளர்ச்சிக்கு போயிடுவார், ஆனால் நம்மளை கீழே தள்ளி அவங்க வளரணும்னு நினைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம உணர்வோம் இந்த காலகட்டம். ஓகே. அதே போல் வந்து தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும், சகோதரத்துக்கும் ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முக்கியமாக இருதயம் சார்ந்த தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இளைய சகோதரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாதிப்புகளை கொடுக்கறதுக்கு தயங்காது இது. ஸோ அந்த விஷயங்களையும் சொல்லுது. உங்களுக்கு உடல் ரீதியாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, உடல் உஷ்ணம், ஒற்றை தலைவலி, இரவு நேரங்களில் தூக்கமின்மை, இன்சோமேனியா, இரவு நேரங்களில் தூக்கமின்மை, ஸோ இதெல்லாம் வரும். அதே போல் வந்து நல்லா சளி பிடிச்சிரும், மார்பில் சளி கட்டிக்கிறோம், ப்ரீத்திங் பிரச்சனை. அப்போது நல்லா ப்ரீத் பண்ண முடியாமல் தான் தலைவலிக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இதே வந்து நீங்கள் அரசாங்க அரசியல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதவி பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். ஸோ இது பாசிட்டிவ். அப்போ ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆறாம் இடத்துல சூரியன் வந்தாச்சு, பலமாயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ஏதாவது ஒரு சின்ன ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வெளியில் வீடு வாடகைக்கு எடுத்து நீங்கள் கம்பெனிக்கு போயிட்டுருக்கீங்கன்னா அது கம்பெனிக்கு தெரியும் பட்சத்தில் வாடகையில் ஒரு பகுதி அவங்க எடுத்துக்கலாம்.
இல்லை அப்படின்னா வாடகை முழுசாவுமே அவங்க கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் போகலாம். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அப்போது உறவுகள் கிட்ட அப்படிங்கும்போது தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் வருது, தந்தை எதிரியாவாங்க, சகோதரத்துக்கு உடல்நல தொந்தரவுகள் வருது. அதே நேரத்தில் தாய்மாமன் உங்களை கீழே தள்ளி அவங்க மேலே வரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுட்டு தான் ஆகணும். சரிங்களா? இது தெரிஞ்சாதான் ஆமாம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறத நம்ம மூவ் பண்ணுவோம். இப்போது 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அகெயின் தந்தை வழி தொந்தரவுகள் அப்படிங்கிறத நம்ம சொல்லுது. தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும், எதிரிகள் தந்தை எதிரியாகிறது அப்படிங்கிறது வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது, பயப்பட வேண்டாம். இந்த எதிரிகளை அதிகரிச்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி எதிரிகள் வருவாங்கன்னா, உங்களுடைய தொழிலை உங்களுடைய காரியத்தை தடை செய்யணும்னு, ஏன்னா அவன் காரியத்தை அவன் நடத்திக்கணும், அதனால் நம்மளோட காரியம் நின்னா தான் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு நம்மளுடைய காரியங்களை பர்பஸாக தடை செய்யறதுக்கே கூட இருப்பானுங்க, கூடவே இருப்பாங்க எதிரிகள். வெளியில் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் கூட வேலை செய்கிறவங்க தான் எதிரிகளாக வருவாங்க. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரி தான் எதிரியாக வருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ நம்ம பகைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால கொஞ்சம் சிரமப்படுவோம், துன்பம் அடையக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அப்போ என்னாகும், 2, 6, 10 தொடர்பு வரும்போது கடன் அடைக்கிற அளவுக்கு வருமானத்தை கொடுத்துரும். அப்போ சம்பாதிக்கிற காசு கடன் அடிக்கிறதுக்கு சரியாக போயிடும் அப்படிங்கிறத சொல்லுது. சேமிப்பு குறையுது, சம்பாதிக்கிற காசு கடன் அடிக்கிறதுக்கு சரியாக போயிடும், சேமிப்பு குறையுது. கடன் இல்லைன்னா சந்தோஷமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு எதிர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, தந்தை வழி வருது, இல்லை மருத்துவ செலவு, இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் சரி, நான் முன்னாடி ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னேன் இல்லையா? ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா உங்களை ரொம்ப ரொம்ப சேஃபர் சைடில் கொண்டு போய் உட்கார வச்சுடுது. தந்திரமாக யோசிச்சு, அதாவது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தந்திரமாக யோசிச்சு சில விஷயங்களை செய்வீங்க. உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மனசு உடம்பு திடமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எதிரி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சமாளிச்சிட்டோம் அப்படின்னாவே மனசு ஆட்டோமேட்டிக்காக திடமாயிடும். மனம் உடல் ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. முக்கியமாக இந்த ஆறாம் இடத்து சூரியன் என்ன செய்யுது அப்படின்னா, வேலைக்கு போகிற நபர்களை விட நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களை கொஞ்சம் அதிகமாக பாதிக்குது. வேலைக்கு போகிற நபர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கிடுது. உங்களுடைய வேலை, உங்களுடைய திறமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டிடுது. ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? உங்கள் கண்ணு முன்னாடியே இருந்துட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு உங்களுக்கு இவன் தான் எதிரினே தெரியாமல் இருந்துட்டு இருப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட எதிரிகளை கூட இந்த காலகட்டம் வெளியே கொண்டு வந்துடும். மறைமுக எதிர்ப்புகளை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை இந்த சூரியன் ஏற்படுத்துவார். ரெண்டாவது, உங்களுக்குள்ளே இருந்த மறைந்த திறமைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலைகளையும் செஞ்சிருவார். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இது. ரெண்டாவதாக மாமியார் அப்படிங்கிற உறவு இருக்கு இல்லையா? மாமியார் அப்படிங்கிற உறவு கட்டாயமாக உடல்நல தொந்தரவுகளை அனுபவிக்கும். மாமியார் அப்படிங்கிற உறவின் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்தே தீரும், எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதில் காம்ப்ரமைஸே இல்லை. நீங்கள் பெண்ணாக இருந்தீங்கன்னா மாமியார் மருமகள் சண்டை இந்த மாதம் ரொம்ப அதிகமாக தான் இருக்க போது. உங்களுக்கு எகென்ஸ்டாக தான் அவங்க செயல்படுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமியார் உங்களுக்கு எகென்ஸ்டாக செயல்படுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களை விட அவங்க ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க, அதுவும் ஒரு விஷயம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நீசமாக இருக்குது, உங்களுடைய 10ஆம் அதிபதி அவர் பலமாக இருக்கிறாரு பார்த்துக்கிட்டிங்களா? ஸோ அது ஒரு விஷயம். சரி, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புதன் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அட்டமாதிபதி, ஆனால் அவரே லாபத்தை வெற்றியை தரக்கூடிய கிரகம். இப்போ அட்டமாதிபதி உங்களுக்கு 6ஆம் இடத்துல மறைகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா சார்னா கண்டிப்பாக உருப்படியான விஷயம் அதுதான். அட்டமாதிபதி 6, 8, 12 மறைகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். அப்போ அப்படி பார்க்கும்போது பார்த்துட்டா புதன் 6ஆம் இடத்துக்கு வர்றது சித்திரை மாதம் 23ஆம் தேதி புதன் 6ஆம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமே. ஸோ இது புதன் 6ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துருவோம். எதிரிகளை சமாளிக்கும் அளவுக்கு நல்ல தந்திர புத்தி, நல்ல ஒரு அறிவாற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் அது கிடைக்கும். அதே நேரத்தில் நட்பு வட்டத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன இருந்து வந்த சங்கடங்கள் ஒரு முடிவுக்கு வரும். இது ஒரு பாசிட்டிவான விஷயம்தான் சொல்லணும். ஆனால் 6ஆம் இடத்துல புதன் வந்து அமரும்போது யாருக்குமே காசு கொடுக்காதீங்க. ஒரு ரூபா கொடுத்தாலும் சரி, 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி, 6ஆம் இடத்துல புதன் இருக்கும்போது கொடுக்க வேண்டாம். விருச்சகம் ரொம்ப கவனம். கொடுத்தா கண்டிப்பாக வசூல் பண்ணுறதுக்கு ரொம்ப காலமாகும். சில நேரங்களில் பல நேரங்களில் அந்த காசு திரும்பி வராமே போயிடும். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் வந்து எல்ஐசி, இன்சூரன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அதுலையெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய ஆதாயத்தை இந்த காலகட்டம் எதிர்பார்க்க முடியாது. பெரிய ஆதாயத்தை எதிர்பார்க்க முடியாது. இப்போ நம்ம கொடுத்த காசு கேட்டோம்னா பகையாயிடும், சரிங்களா? அதை நாசுக்காக பேசி கொண்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ வந்து சொந்த பந்தக்குள்ளே காசு பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா வந்து நம்ம இனத்தாரே நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறிடுவாங்க. உனக்கு என்னப்பா நல்லா தான் இருக்கான், அவன் கஷ்டப்படுறான், அவங்ககிட்ட போய் காசு கேட்டு தொங்கிட்டு இருக்கான், என்ன ஒரு மனுஷத்தன்மை, இருந்தால் கொடுக்க மாட்டேன்னா சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் நம்ம வயிற்று வலி நம்மளுக்கு தான் தெரியும். நம்மளுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாமே அவங்க கண்ணுக்கு தெரியாது. அவங்க பார்வைக்கு நம்ம நல்லா இருக்கிற மாதிரியே தெரியும். இந்த புதன் 6ஆம் இடத்துல இருந்துன்னா மற்றவர்களுடைய பார்வைக்கு நம்ம நல்லா இருக்கிற மாதிரியே தெரியும். சரிங்களா? மற்றவர்களுடைய பார்வைக்கு நம்ம நல்லா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனை நம்மளுக்கு தான் தெரியும். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம சொந்த பந்தம், நம்ம இனத்தாரையவே வெறுத்து ஒதுக்கணும் அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும். அப்புறம் இன்னொன்று, அந்த புதன் 6ஆம் இடத்துல இருக்குது அப்படிங்கும்போது அது 12ஆம் இடத்தை பார்க்கும் இல்லையா? அப்போ வந்து மற்றவர்களுடைய செயலில் நம்ம குறுக்கிடாமல் இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதில் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக வேலைக்கு போகிற நபர்களுக்கு நல்லா இருக்குது. தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வியாபாரத்தில் நிறைய எதிர்ப்புகளை உருவாக்குது. ஸோ அதெல்லாம் சமாளிச்சிடுவோம். முன்கோபம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா சூரியனும் இருக்குது, புதனும் 6ஆம் இடத்துல இருக்கும்போது முன்கோபத்தை அந்த சூரியனை ட்ரிகர் பண்ணி விட்டுரும் அந்த புதன். இப்போ ஆட்டோமேட்டிக்காக எமோஷனல் ஆகிடுவோம், கோவப்பட்டுருவோம். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு அட்டமாதிபதி, அவர் போய் 6ல் மறையிறார் அப்படிங்கும்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ 6ல் புதன் மறையிறார், 8 கூடியவர் அப்படிங்கும்போது உடலில் நோய் தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அது அப்படியே குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது, கடன் அடையிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுகிறது. அப்போ பகைவரினுடைய ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அவங்கள எப்படி அடித்தா அவங்கள ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டு அதை செய்யவும் செஞ்சிருவீங்க. ஆனால் இங்கே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, உண்ணும் உணவில் ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பாய்சன் அப்படின்னா உணவில் மட்டும் கிடையாது, ஒரு பாம்பு கடிக்கலாம், ஒரு பூரான் கடிக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது அந்த விலங்குகளினுடைய தொந்தரவுகளாலையும் இந்த சர்ப்பங்களுடைய தொந்தரவாலையும் ஏதாவது உடம்புல விஷமேறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. விஷம் அப்படிங்கிறது உணவில் மட்டும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேக்சிமம் சான்சஸ் ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு தான் 6ஆம் இடத்துல புதன் இருக்கும்போது. சரிங்களா? குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்கும். ஆனால் பெருசாக பயப்பட வேண்டியதில் குழந்தைங்க நல்லா படிக்கும். அவங்களுடைய பேச்சாற்றலை கண்டு நம்ம வியக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே போல் நல்ல அனுபவம் வாய்ந்த பேச்சு, அதே போல் நல்ல பழக்க வழக்கங்களை பழகி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இது எல்லாமே நல்லது. இப்போது 11ஆம் அதிபதி 6ல். ஸோ இது ஒன்று வேணும் இல்லையா? 11ஆம் அதிபதி 6ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்னா, எதிரிகளை நண்பர்களாக மாற்றிக்கும், நண்பர்களை எதிரியாக சித்தரிக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலத்தை வாழக்கூடிய நபர்களுக்கு செம்ம காசு.
நல்லா உங்களுடைய காரியங்களை ஒரு பிஆருக்கு எதுக்கு முயற்சி பண்ணாலும் சரி, அதை உங்களுக்கு சாதகமாக கொண்டு வர்றதுல அந்த புதனுடைய வேலை இருக்குது. அப்போ அதை உங்களுக்கு சாதகமாக என்ன, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சாதகமாக ஒரு சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா மே மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே தினமும் சகஸ்ரநாமம் படிங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். கண்டிப்பாக நினைக்கிறது உறுதியாக நடக்கும். சார் படிக்கவெல்லாம் முடியாதுன்னா டெய்லியும் கேட்கவாத செய்யுங்க, அது ரொம்ப முக்கியம். கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துன்னா கடன் பிரச்சனைகளை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. சில நேரங்களில் அந்த கடன் அடைக்கிறதுக்காக கையில் இருக்கக்கூடிய சொத்து பத்து, வண்டி வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை விற்று கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கும்னு முடிவு பண்ணிடுவீங்க. இப்போ வந்து கடனாக சொத்து பத்தா நிம்மதியாக அப்படின்னு மூணையும் கேட்டால் இப்போ நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த வேலைகளை நீங்கள் செய்யவும் செய்வீங்க அப்படிங்கிறது சொல்லுது. பொருளாதார நெருக்கடியிலேருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருந்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது 7 கூடிய ஒரு 5 இருக்கிறார், உச்சமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கொஞ்சம் பெண்ட் பண்ணி தான் போகணும். நீங்கள் பலம் இல்லாமல் இருக்கீங்க, 7ஆம் இடம் பலமாக இருக்குது, கொஞ்சம் பெண்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. மேக்ஸிமம் அந்த புதனும் சூரியனும் தரக்கூடிய பலனை பற்றி பார்த்துட்டோம். வேறு எந்த கிரகங்களுடைய பயிற்சியும் இல்லையே. இப்போ ஆஸ் it is முன்னாடி என்ன சொன்னோமோ அதே அளவு தான் இந்த மாதமும் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். மாற்றங்கள் அப்படிங்கிற சூரியன் கட்டியும் புதன் கட்டியும் இருக்குது. என்ன ஏதுங்கிறத சொல்லியிருக்கேன். ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்குது. நெகட்டிவ் ஏதாவது இருந்துன்னா அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா மலை மேல் உள்ள முருகனை வழிபாடு செய்யணும். 2 நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமோகமான மாதமாக மாறும். கண்டிப்பாக கடனடையும், எதிரிகளை ஜெயிக்க முடியும். யார் எதிரின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். இதுக்கு மேலே இது வந்து ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி. எதிரிகள் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு நான் சொல்லுவேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.